Vivitsu, Vivitsu, கையில் என்ன வச்சுருக்க? கையில் என்ன வச்சுருக்க? என்னது அதுக்கு பேர்? ஆ, பேட். பேட் சொல்லு, பேட் சொல்லு, பேட். சரி, இதை வச்சு என்ன பண்ணலாம்? இங்கே வா, விளையாடுவோமா? விளையாடுவோமா? சரி வா. சரி, இது யார் வாங்கி தந்தா? இது யார் வாங்கி தந்தா உனக்கு? ம் ஆ ஏய், அது அப்படி அடிக்கிறதுக்கு இல்லை, அப்படி அடிக்கிறதுக்கு இல்லை. அட பாவி, அதை கீழே போட்டுட்டான். எடு. ம் சரி, இப்போ எங்கே போகிற? ம் கீழே போறியா? சரி போ, பார்த்து ப கவனமாக இறங்கு. ஆ இறங்கு இறங்கு. ம் பிடிச்சிறங்கு பிடிச்சிறங்கு. Very good, very good. என்னது? பேயா? எங்கே இருக்கு? எங்கே இருக்கு பேய்? கடிக்குமா? கடிக்குமா? ம் பார்த்துறங்க, இறங்கு. ம் மெதுவா. ம்.